இந்த ஆண்டு இறுதிக்குள் மொபைல் போன் கட்டணங்கள் 10 முதல் 12% வரை உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் மொபைல் போன் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் 74 லட்சம் பயனர்கள் அதிகரித்து கிட்டத்தட்ட 108 கோடியாக உயர்ந்துள்ளது. இது 29 மாத சாதனை. மேலும் நிகர பயனர்கள் சேர்ப்பில் இது 5வது மாத வளர்ச்சி. கடந்த ஆண்டு ஜூலை முதல் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் 21 கோடி சந்தாதாரர்கள் இழப்பிற்கு பின் தற்போது வளர்ச்சி கண்டுள்ளது. தொடர்ச்சியான சந்தாதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களை கட்டண உயர்வுக்கு தூண்டியுள்ளது. நடப்பாண்டு இறுதிக்குள் தற்போது உள்ள கட்டணங்களில் இருந்து 10 முதல் 12% வரை கட்டண உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக கடந்த ஆண்டு ஜூலையில் உயர்த்தப்பட்ட கட்டணம் 11 முதல் 23% இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் கடந்த 4, 5, 6ஆம் தேதிகளில் நடந்த குமிட்டோ வகை கராத்தே போட்டியில் தமிழக வீரர் ராகுல் தங்கம் வென்று அசத்தியுள்ளார். சென்னையைச் சேர்ந்த ராகுல் 75 கிலோ எடையுள்ள சீனியர் பிரிவில் பங்கேற்றார். முதல் சுற்றில் இந்தோனேஷியா வீரர் முகமது பெரோசியுடன் மோதி 6-4 என்ற புள்ளி கணக்கில் வென்றார். இரண்டாவது சுற்றில் பிலிப்பைன்ஸ் வீரர் ஸ்டீவன் வில்லியமை 3-0 என்ற புள்ளி கணக்கிலும், இறுதிச் சுற்றில் ஹாங்காங் வீரர் லீமான் ஹேயை 3-2 என்ற புள்ளி கணக்கிலும் வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார். வேளாண் பயிர்களின் அனைத்து குணாதிசயங்களை உள்ளடக்கிய தரவுகளை AI தொழில்நுட்பம் வாயிலாக தொகுத்து டிஜிட்டல் பெனோடைப்பிங் முறையில் பகுப்பாய்வு செய்யும் திட்டத்திற்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இறப்பை நவீன தொழில்நுட்பத்தின் வாயிலாக முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்கும் முறையை அமல்படுத்திய முதல் மாநிலம் என்ற அங்கீகாரத்தை தமிழகம் பெற்றுள்ளது. விலைவாசி உயர்வு உட்பட 19 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 13 தொழிற்சங்கங்கள் நாளை ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளன என்று தொமுச பேரவைத் தலைவர் நடராஜன் தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரது செய்தியாளர் சந்திப்பில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் நாளை அகில இந்திய வேலை நிறுத்தம் நடைபெறவுள்ளது. இந்த வேலை நிறுத்த நாளில் தமிழக மாவட்டங்களில் சாத்தியமுள்ள இடங்களில் மறியல் போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தத்தில் அனைத்து துறைகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பல்வேறு சுயேட்சை தொழிற்சங்கங்கள், துறை வாரியான தொழிற்சங்கங்கள் பங்கேற்க வேண்டும் என தமிழகத்தில் இயங்கும் 13 தொழிற்சங்கங்கள் சார்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளோம். அத்துடன் அனைத்து தரப்பு தொழிலாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், மகளிர் அமைப்புகள் ஆதரவு தர வேண்டும் என்று கூறியுள்ளார்.
விளைபொருட்களை சேமித்து பதப்படுத்தவும் மதிப்பு கூட்டி விற்கவும் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த விவசாய குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் குழுக்களுக்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக 25 லட்சம் ரூபாய் கடன் வழங்கும் திட்டத்தை கூட்டுறவுத்துறை துவக்கியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஃபயாஸ் சமோட் என்பவரின் வீட்டை கொகைன் பதுக்கி வைக்கும் இடமாக பயன்படுத்தி வந்ததாக போலீஸ் காவல் விசாரணையில் பிரதீப் குமார் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். கொகைன் எனப்படும் போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் விற்பனை தொடர்பாக சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத், சேலம் மாவட்டம் சங்ககிரியைச் சேர்ந்த பிரதீப் குமார், கானா நாட்டைச் சேர்ந்த ஜான், சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த கெவின் உள்ளிட்டோரை சென்னை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பிரதீப் குமார் உள்ளிட்ட நால்வரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்தனர். போலீசாரிடம் பிரதீப் குமார் வாக்குமூலம் கொடுத்தார். தமிழக மின் வாரியத்தில் அப்ரண்டிஸ் எனப்படும் தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்கள் காலியாக உள்ள பணியிடங்களில் தங்களை நியமிக்க கோரி சென்னை மின்வாரிய தலைமை அலுவலக பின்புறம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறும்போது, மின் வாரியத்தில் பல ஆயிரம் காலி பணியிடங்கள் உள்ளன. தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்கள் வேலை கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். அப்ரண்டிஸ்ஷிப் சட்டப்படி மின் வாரியம் கொள்கை முடிவு எடுத்து தொழில் பழகுனர் பயிற்சி முடித்த ITI, diploma engineering பட்டதாரிகளுக்கு நேரடி பணி நியமனத்தில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை வாரியம் அமல்படுத்த வேண்டும். கொரோனா காலத்தில் தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்கள் உயிரை பொருட்படுத்தாமல் வாரியத்திற்கு பணியாற்றினர். எனவே மின் வாரியத்தில் காலி பணியிடங்களுக்கு ITI, diploma engineering பட்டதாரிகளில் தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்களை நியமிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். நடிகை நயன்தாராவின் ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ள சந்திரமுகி படத்தின் காட்சிகளை நீக்க கோரிய மனுவுக்கு ஆவணப்பட தயாரிப்பு நிறுவனமும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனமும் 2 வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்திரமுகி பட காட்சிகளை அனுமதி பெறாமல் பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டி படத்தின் பதிப்புரிமை பெற்ற AB international நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. நடப்பாண்டு 501 அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டுள்ளதாக கூறப்படுவது தவறான தகவல் என்றும் இந்த செய்தி அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் நாகேந்திரன், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளனர் என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசு 2021 பொறுப்பேற்ற போது 54,430 அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வந்தன. 4 ஆண்டுகளில் கூடுதலாக 44 அங்கன்வாடி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. அந்த எண்ணிக்கை ஒருபோதும் குறைக்கப்படாது. மாநிலத்தின் அனைத்து பகுதிகளையும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் கொண்டு வர தேவையான இடத்திற்கு அங்கன்வாடி மையங்களை இடமாற்றம் செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அதன்படி நகரமயமாக்கல் காரணமாக குறைவான குழந்தைகளுடன் அருகருகே இயங்கும் 2 மையங்களை ஒன்றாக இணைக்க 6 மாதங்களாக மறுசீரமைப்புக்கு புள்ளி விவரங்கள் சேகரிக்கப்பட்டன.
இது தமிழக அரசின் பரிசீலனையில் உள்ளது. இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை. மேலும் 7783 அங்கன்வாடி காலி பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் நேர்முக தேர்வும் நடந்து வருகிறது என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார்.